இந்தியாவுல ஜனநாயகம் என்ற வார்த்தையை இந்திய அரசமைப்பு சட்டத்திலே கொண்டு வருவதற்கு பாபா சாஹேப் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல நண்பர்களே. இந்த ஜனநாயகம் என்ற வார்த்தை வர்றதுக்கு காரணம் பாபா சாஹேப் ambedkar தான். 17/10/1949 விவாதத்தை பாருங்க. அந்த விவாதத்துல எப்படி ஜனநாயகம் என்ற வார்த்தை உள்ள வந்ததுன்னு பாபா சாஹேப் ambedkar சொல்லியிருப்பார். ஸோ அந்த ஜனநாயகம், இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய தந்தை பாபா சாஹேப் ambedkar அவர்கள், வேற யாரும் கிடையாது. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். எனக்கு தெரிந்தவரை தமிழகத்தில் தோன்றிய எத்தனையோ தலைவர்களை நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் யாருமே செய்யாத அரும்பெரும் செயலை தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் சென்று அரசமைப்பு சட்டத்தை, பாபா சாஹேப் ambedkarஆல் உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சட்டத்தை ஊரெல்லாம் சென்று பரப்பிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இந்த நேரத்திலே நான் நினைவு கூர்கின்றேன். ஏனென்றால் என்னோடு கலந்துரையாடிய அந்த தருணங்கள் உண்மையிலேயே கண்ணில் நீரை வரவழைக்கின்றது. நண்பர்களே, நாங்கள் மணிக்கணக்காக அரசமைப்பு சட்டத்தை பற்றி பேசியிருக்கின்றோம். ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, பல நாட்கள், பல இரவுகள். அரசமைப்பு சட்டம் என்றால் என்ன? பாபா சாஹேப் ambedkar அவர்கள் எப்படி அரசியல் நிர்ணய சபையிலே நுழைந்தார்? ஒரு சின்ன வரலாறு. 1942 சர் ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் என்று ஒருவர் இருந்தார். இங்கே வழக்கறிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். 1942 சர் ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் இருந்தார். அது கிரிப்ஸ் பிளான் பேர். அவர் என்ன பண்ணாருனாக்கா, இந்திய நாட்டுக்கு ஒரு அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கி தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை வகுத்து தந்தார். அதுக்காக ஒரு அரசியல் நிர்ணய சபையை நாங்கள் உருவாக்க போறோம். அது எப்படின்னாக்கா, அதுல எப்படி மெம்பர்ஸ் உருவாக்கணும்னா, அதுல உறுப்பினர் எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ராஜ்யசபா மெம்பர்ஸை தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஏற்கனவே இந்தியாவில் உள்ள மாகாணங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்டு 5 பேர் ஓட்டு போட்டா ஒரு ஆளை வந்து அரசியல் நிர்ணய சபைக்கு தேர்ந்தெடுத்துடலாம். பாபா சாஹேப் ambedkar மொத்தம் 389 உறுப்பினர்கள் அதில் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் தான் பாபா சாஹேப் ambedkar அவர்கள். ஆனால் இந்த 388 பேரும் உள்ள போயிட்டான். ஆனா பாபா சாஹேப் ambedkar அவர்களால் அரசியல் நிர்ணய சபையிலே உள்ளே நுழைய முடியவில்லை. அப்படி எப்படிதான் நுழைஞ்சார் அவரு? இதான் வரலாறு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, 5 பேர் ஓட்டு போடணும். அந்த காலத்துல ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் சார்பா 5 எம்எல்ஏக்கள் இல்லை. அதனால என்ன பண்ணாங்கனாக்கா, அவருடைய அந்த காலத்துல தளபதியா இருந்தவர் ஜோகிந்திரநாத் மண்டல்னு பேர். அந்த ஜோகிந்திரநாத் மண்டல் என்ன சொல்றாருனாக்கா, ஐயா வங்காளத்துக்கு வாங்க, எங்க ஊருக்கு வாங்க, உங்களை நாங்க தேர்ந்தெடுத்து அனுப்புறோம்னு சொல்றாரு. ஷெட்யூல் காஸ்ட் சார்பா, ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் சார்பாக 2/4/1946 டெல்லியில மீட்டிங் நடக்குது.
டெல்லி மீட்டிங்ல வந்து என்ன பண்றாங்க, நாம ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் சார்பாக ஒரு ஆள் அரசியல் நிர்ணய சபைக்கு போகணும். அவர் அது யாருன்னு கேட்டாக்கா பாபா சாஹேப் ambedkar அனுப்பலான்றாங்க. பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு பயம், நம்ம எப்படி உள்ள போக முடியும், ஏன்னா 5 எம்எல்ஏ வேணும், இருக்கிறது ஒரே ஒரு எம்எல்ஏ தான் ஜோகேந்திரநாத் மண்டல், எப்படி உள்ள போக முடியும்? ஆனால் அவர் உள்ளே சென்றார். எப்படி அவர் உள்ளே சென்றார் என்று சொன்னால், இங்கிருந்து வங்காளத்துக்கு போறாங்க. அப்புறம் 29/6/1946 கூட்டம் போடுறாங்க. அங்க இருக்கிற லோக்கல் இருக்கிற தலைவர்கள்லாம் கூப்பிடுறாங்க, பாபா சாஹேப் ambedkar வந்து இங்க நிக்க போறாரு, அவருக்கு வந்து நம்ம ஓட்டு வாங்கி தரணும்னு சொல்லி எல்லாரையும் போய் சந்திக்கிறாங்க. ஆனா எல்லாரையும் போய் சந்திச்சு யார் ஓட்டு போடுவாங்கன்னே தெரியல. ஆனா ஓட்டு வந்து கண்டிப்பா வந்து போட்டாகணும். 5 ஓட்டு இருந்தா தான் பாபா சாஹேப் உள்ளவே போக முடியும். அந்த நேரத்துல என்ன பண்றாங்கனாக்கா, ஊர் ஊரா சுத்தி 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 வந்து அந்த இடத்துல எல்லா எம்எல்ஏஸும் போய் பாக்குறாங்க. எல்லாம் எவன் போடுவான் எவன் போட மாட்டான்னு தெரியும். ஆனா ஜோகேந்திரநாத் மண்டல் என்ற ஒற்றை மனிதன் வங்காளம் முழுவதும் சுற்றி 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 பாபா சாஹேப்பை எதிர்ச்சின்னு யார் தெரியுங்களா? கூட இன்னொரு நேதாஜி, எல்லாருக்கும் தெரியும், நேதா சுபாஷ் சந்திர போஸ்ன்னு பேர். அவருக்கு அண்ணன் ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் வந்து சரத் சந்திர போஸ்ன்னு பேர். நேதாஜி உடைய அண்ணன் பிரதர் சரத் சந்திர போஸ், அவர் நிற்கிறார். இப்போ சரத் சந்திர போஸ் ஜெயிப்பாரா, பாபா சாஹேப் ambedkar ஜெயிப்பாரா? அவர் பெங்காலி. ஆனா பாபா சாஹேப் ambedkar வந்து எலெக்ஷன் வந்து எப்போனாக்கா 18/7/1946 இந்தியா முழுக்க அரசியல் நிர்ணய சபைக்கான எலெக்ஷன். பாபா சாஹேப் நின்றுட்டார், ஓட்டு என்றாங்க. அந்த நேரத்துல கயாநாத் பிஸ்வாஸ்ன்ற ஒரு காங்கிரஸ்காரன் என்ன பண்ணிட்டாரு, நான் பாபா சாஹேப் ambedkar தான் ஓட்டு போடுவேன்ட்டார். அவரை கடத்திட்டு போயிட்டானுங்க. அவர் இருக்கிற இடம் ஓட்டு போடுறதுக்கு ஒரு எம்எல்ஏ வரணும், ஆனா ஓட்டு போட முடியல, அவரை கடத்திட்டு போயிட்டாங்க. அந்த நேரத்துல முஸ்லீம் ஆளுங்கெல்லாம் சேர்ந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணாங்க. முஸ்லீம்கள் ஹெல்ப் பண்ணி அவர் எங்க இருக்கிறான்னு கண்டுபிடிச்சாங்க. ஸோ மொத்தம் வந்து இந்தியாவிலேயே அதிகமான ஓட்டு வாங்கி ஜெயிச்சவர் பாபா சாஹேப் ambedkar அவர்கள். 7 ஓட்டு வாங்கினாருங்க. 7 ஓட்டு. 7 ஓட்டுல முதல் ஓட்டு போட்டு வர்றாரு தெரியுங்களா? முதல்ல 7 பேர். என் ராய்னு ஒருத்தர் முதல் ஓட்டு. அதுக்கப்புறம் கயாநாத் பிஸ்வாஸ்னு ஒருத்தர். அப்புறம் மூணாவது முகுந்தம் பிகாரி முல்லைக்குன்னு பேர். நாலாவது வந்து துவாரநாத் பருயின்னு பேர். 5 கேட்டர்நாத் சின்கான் பேர். 6 பீர் பாசான் பேரு. மொத்தம் 6 ஓட்டாச்சா? ஜோகிந்திரநாத் மண்டலோடு சேர்த்து 7 ஓட்டு. இந்தியாவிலே அதிகமாக ஓட்டு வாங்கி அரசியல் நிர்ணய சபையில் நுழைந்தவர் பாபா சாஹேப் ambedkar அவர்கள். இப்ப அந்த 7 பேரை நம்ம மறக்க முடியுமா? அந்த 7 பேர் ஓட்டு போடலன்னா பாபா சாஹேப் இன்னைக்கு அரசியல் நிர்ணய சபையில போயிருக்க முடியாது. அவர் போலன்னா இன்னைக்கு அரசமைப்பு சட்டம் இல்லை. இப்போ அந்த 7 பேர் தான் பேசி அடிப்படை அந்த 7 பேர். சரி உள்ள போனார். சரி உள்ள போன பிறகு 388 பேர் இருக்கிறான் உள்ள. அவன் ஐயங்காரு, அப்புறம் ஐயரு, அவர் முன்ஷி, அவ எவனோ இருந்தான். ஆனா யாருமே வந்து கான்ஸ்டியூஷனை வந்து முழுக்க எழுதணுன்ற அளவுக்கு திறமை படைத்தவர்கள் இல்லை.
எல்லாம் கேட்கறான். வெளிநாட்டுல போய் பார்க்கறான், அங்க போய் பார்க்கறான், உலகம் முழுக்க எப்படி கான்ஸ்டியூஷன் இயங்குதுன்னு PN Rao சுற்றுப்பயணம் செய்து அவன் வந்து ஒரு ரிப்போர்ட்டை தரான். எல்லாம் பார்த்தான். நேரு அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் சொல்லி 13/12/1946 அவர் ஒண்ணு கொண்டு வர்றாரு. அந்த அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் எதிர்த்து நிறைய பேர் பேசுறான். பாபா சாஹேப் ambedkar அவருடைய முதல் ஸ்பீச் 17/12/1946 பேசுறார். அவர் உள்ள நுழைஞ்சது 9/12/1946. முதல் கையெழுத்து அரசியல் நிர்ணய சபையில உள்ள போய் சேர்ந்து முதல்ல கையெழுத்து போட்டது 9/12/1946. அவர் முதல் பேச்சு வந்து 17/12/1946 பேசினார். என்ன பேசினார்னாக்கா, அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷனை வந்து இப்ப நிறைவேற்றலாமா வாழாவா, முஸ்லீம்கள் வந்து பாய்காட் பண்ணிட்டாங்க, அவங்க வரவில்லையே தள்ளி போடணுமா என்ற ஒரு பிரச்சனை. பாபா சாஹேப் ambedkar அவர்கள் பேசிய அந்த கன்னி பேச்சிலே அரசியல் நிர்ணய சபை முழுவதும் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய பேச்சை ஒற்றுக்கொண்டு வேறு வழி இல்லாம பாபா சாஹேப் ambedkar கிட்ட தான் வந்து அரசியல் நிர்ணய சபை சட்டத்தை எழுதணும்னு சொல்றாங்க. இது பல்வேறு குழு வச்சான். மைனாரிட்டி சப் கமிட்டி, கான்ஸ்டியூஷன், அதாவது provincial constitution committee, union constitution committee, அது மாதிரி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் சப் கமிட்டி, இது மாதிரி பல்வேறு குழுக்கள்லாம் உருவாச்சு. அந்த குழுக்கள்லாம் சேர்ந்து அட்வைசரி கமிட்டி கிட்ட ரிப்போர்ட் கொடுத்தான். அந்த அட்வைசரி கமிட்டி என்ன பண்ணானாக்கா, PN Rao கிட்ட கொடுத்துட்டு ஒரு டிராஃப்ட் கான்ஸ்டியூஷன் உருவாக்க, வரைவு சட்டம்னு பேர் அது. அந்த வரைவு சட்டத்தை உருவாக்குனாங்க. அந்த வரைவு சட்டத்தை பாபா சாஹேப்கிட்ட கொடுத்தாங்க. அதுல கூட 7 பேர் இருந்தான்னு சொல்லுவாங்க. எவனும் ஒருத்தன் உடம்பு சரியில்லை, ஒருத்தன் அங்க இங்க எல்லாம் போயாச்சு. பாபா சாஹேப் ஒருத்தர் தான். இது ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. பாபா சாஹேப் வந்து கான்ஸ்டியூஷனை வந்து எழுதிட்டு இருக்கிறார். அவருடைய உதவியாளர் வர்றார். பாபா சாஹேப்பை பார்த்துட்டு அந்த அப்படின்ட்டு நான் வீட்டுக்கு போறேன்றார். பாபா சாஹேப் பார்த்தோன்னா அவரும் வீட்டுக்கு போயிட்டார். நைட்டு பார்த்துட்டு பாபா சாஹேப்ட்ட சொல்லிட்டு நான் போறேன்னு போயிட்டார். மறுநாள் வீட்டில் போய் தங்கிட்டு காலையில வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் வந்து நிற்கிறார் வீட்டுக்குள்ள. பாபா சாஹேப் வீட்டுக்குள்ள வந்து மறுபடியும் அவரு வேற வந்த உடனே ராட்டு அவர் பேர் ராட்டு, அவர் பாபா சாஹேப்டே பிஏ வந்தவர் கேட்டார், இன்னும் நீங்க வீட்டுக்கு போகலையான்னு கேட்கிறார். அப்போ ஒரு நாள் முழுக்க அதுல முழுக்க கான்சன்ட்ரேஷன் பண்ணி அவர் போக சொல்லிட்டாரு. போயிட்டு இரவு போச்சு, மறுநாள் பகல் வந்தது. அது கூட தெரியாம பாபா சாஹேப் ambedkar அவர்களால் எழுதப்பட்டு கடினமாக உழைத்து எழுதப்பட்ட சட்டம் தான் அரசமைப்பு சட்டம். என்னங்க அந்த அரசமைப்பு சட்டத்தில் இருக்குது? We the people of India எப்படி உருவாக்குனாரு? We the people of India, we people of Indiana இந்திய மக்களாகிய நாம். இந்திய மக்கள் யாரு இருக்கிறா? இந்தியாவுல மத வழியா, ஜாதி வழியா, இன வழியா ஒவ்வொருத்தர் பிரிஞ்சிருக்கிறான். அத்தனை பேரையும் ஒன்று சேர்த்து we the people of இந்தியான்னு காயின் பண்ணாங்க. இந்திய மக்களாகிய நாம். அப்ப இந்திய மக்களாகிய நாம் ஒண்ணு உருவாக்க சொன்னதுல எங்க ஜாதி, எங்க மதம், எங்க இனம் எல்லாமே ஒண்ணுதான். அப்ப இந்திய மக்களாகிய நாம் ஒண்ணு உருவாக்குனார். ஆனா உருவாக்குன்ற பொழுது ஒருத்தர் எடுத்துன்னு வரான், நோ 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 நோ, நீங்க அப்படி பண்ணக்கூடாதுங்க, இன் the name of God அப்படின்னு வரணும், கடவுளின் பெயரால் இந்திய மக்களை நாம் ஒருத்தர் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வரான், திருத்தம். இன்னொருத்தர் என்ன சொல்றான், இல்ல இல்ல இல்ல, in the name of goddess, எப்படி? In the name of goddess, அதை வந்து ஒரு திருத்தம் கொண்டு வரான். இன்னொருத்தன் சொல்றான் இதெல்லாம் வேணாம், in the name of Mahatma Gandhi we the people of இந்தியான்னு இன்னொருத்தன் திருத்தம் கொண்டு வரான். பாபா சாஹேப் பார்த்தார், எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு எந்த நாட்டு சட்டமும் வந்து in the name of God, in the name of goddess, in the name of இவ அவெல்லாம் கிடையாது, வெறும் we the people of India தான் தொடரும். அதான் அந்த சட்டத்தை வந்து எழுதினார். இதுல ஒரு சிக்கல் என்னன்னாக்கா, எல்லாரும் பிரியாம்பிள் பிரியாம்பிள்னு பேசுவோம். அந்த பிரியாம்பிள்ல பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் சொன்னாங்க. அதுல முதல்ல பார்த்தீங்கன்னா, முதல்ல என்ன இருந்ததுனாக்கா சாவரின் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக், இது மூணு வார்த்தை தான் இருந்தது. சாவரின் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக், இந்த சாவரின்னா இறையாண்மை, டெமோக்ராட்டிக்னாக்கா இது சாவரின் இண்டிபெண்டன்ட் ரிப்பப்ளிக், இண்டிபெண்டன்ட்னாக்கா சுதந்திரம், ரிப்பப்ளிக் குடியரசு, இது மூணு வார்த்தை தான் இருந்தது. சாவரின் இண்டிபெண்டன்ட் ரிப்பப்ளிக். பாபா சாஹேப் பார்த்தார், இறையாண்மை என்று சொன்னால் என்னன்னா சுதந்திரம் இருந்தால் தான் இறையாண்மை ஆக முடியும். அப்ப இறையாண்மை என்ற சொல்லும் சுதந்திரம் என்ற சொல்லும் மோரார்லெஸ் ஏறத்தாழ ஒரே சொற்கள் தான். அதனால பாபா சாஹேப் என்ன பண்ணார்னா, சாவரின் வார்த்தையை எடுத்துக்கொண்டு அந்த இண்டிபெண்ட் வார்த்தையை நீக்கிவிட்டு அங்க டெமோக்ராட்டிக் என்ற வார்த்தையை போட்டு ரிப்பப்ளிக்னா. இன்னைக்கு டெமோக்ராட்டிக் என்னன்னா ஜனநாயகம். இந்த ஜனநாயக நாட்டிலே ஒவ்வொருத்தரும் பேசுறான் ஜனநாயகம் ஜனநாயகம் ஜனநாயகம். அந்த ஜனநாயகன்ற ஒரு வார்த்தையை போட்டதுக்காக மௌலானா ஹஸ்ரத் மோகின்ற ஒரு ஆள், நீங்க இஷ்டத்துக்கு திருத்தி நிக்கிறீங்க கான்ஸ்டியூஷனை, உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? நேரம் வருகின்ற பொழுது உங்கள் முகத்திலேயே தூக்கி எறிவேன் அறைவன் எல்லாம் பேசிருக்கிறாங்க அசம்பிளி டிபேட்ஸ்ல. எதுக்காக? ஜனநாயகம் என்ற ஒரு வார்த்தையை போட்டதற்காக. நீங்கள் அசம்பிளி விவாதங்களை படிக்கின்ற பொழுது கண்ணீர் மல்க நமக்கு. அந்த ஒரு வார்த்தை போடுறதுக்கு ஒவ்வொருத்த கேவலமா, நம்ம மெட்ராஸ் பாஷையில பேசுற இன்னும் அது பயங்கரமா இருக்கும். அது மாதிரி அவ்வளவு கேவலமா வந்து திட்டுகிறான். அதனால வந்து அவ்வளவு கேவலமா பல விஷயங்கள் வந்து பேசுறான். அந்த டெமோக்ரட்டி இந்தியாவுல ஜனநாயகம் என்ற வார்த்தையை இந்திய அரசமைப்பு சட்டத்திலே கொண்டு வருவதற்கு பாபா சாஹேப் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல நண்பர்களே. இந்த ஜனநாயகம் என்ற வார்த்தை வர்றதுக்கு காரணம் பாபா சாஹேப் ambedkar தான். 17/10/1949 விவாதத்தை பாருங்க. அந்த விவாதத்துல எப்படி ஜனநாயகம் என்ற வார்த்தை உள்ள வந்ததுன்னு பாபா சாஹேப் ambedkar சொல்லியிருப்பார். ஸோ அந்த ஜனநாயகம் இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய தந்தை பாபா சாஹேப் ambedkar அவர்கள், வேற யாரும் கிடையாது. ஜனநாயகம் கம்யூனிஸ்ட்காரன் பேசுவான், திமுக பேசுவான், ஜனநாயக ஆனா ஜனநாயகன்ற வார்த்தையை அரசியலமைப்பு சட்டத்திலே அரசமைப்பு சட்டத்திலே உருவாக்குவதற்கு பாபா சாஹேப் அம்பேத்கரை தவிர வேறு யாரும் இல்லை. அவர் தான் இந்திய நாட்டின் ஜனநாயகத்தின் தந்தை. இப்படி ஒவ்வொன்றும் சொல்லணும் போனா இந்த ஃப்ரெட்டர்னிட்டி சகோதரத்துவம்னு பேசுறீங்க. ஆனா உண்மையிலே வந்து கான்ஸ்டியூஷன்ல PN Rao எழுதுகின்ற பொழுது அதுல அந்த ஃப்ரெட்டர்னிட்டின்ற வார்த்தை இல்லை. சகோதரத்துவம்னா என்ன? எல்லாம் புத்தாண்டி சம்பவம் படிச்சவங்களுக்கு தெரியும். அதுல வந்து யூனிவர்சலி ஃப்ரெட்டர்னிட்டி எஃபெக்டிவ்னு ஒரு வேர்டு வரும். அது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த சகோதரத்துவம் என்பது உலகளாவிய முறையிலே ஒரு பொது தன்மையாக ஆக்கப்பட வேண்டும். யூனிவர்சலி பிரதர்ஹுட் என்று அதை சுலபமாக சொல்லலாம், சிம்பிளா எளிமையா சொல்லலாம். அந்த வார்த்தையை வந்து சகோதரத்துவன்ற வார்த்தையை பிரியாம்பல சேர்த்தது பாபா சாஹேப் ambedkar அவர்கள். இப்படி சொல்லினே போலாம். இப்போ இவர் நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க, நிறைய. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் உறுதிமொழி ஏத்துக்கிறார். இந்த உறுதிமொழி ஏத்துக்கிறதுக்கு கான்ஸ்டியூஷன் படி தான் உறுதிமொழி ஏத்துக்கிறோம். எல்லாம் வந்து கடவுள் சார்பா உறுதிமொழி ஏத்துக்குவான். இப்ப நம்ம ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணானாக்கா உளமாற இந்த வார்த்தையை சொல்றான். அது ஆங்கிலத்தை சாலமொழி அப்பம்னு பெறும். இந்த வார்த்தையை வந்து இந்த சென்டென்ஸை வந்து அரசமைப்பு சட்டத்திலே சேர்த்தது பாபா சாஹேப் ambedkar அவர்கள். உளமாற என்ற வார்த்தை, சாலமொழி என்ற அது ஒரு விஷயம். ஏன் சொல்றாருன்னா, இங்கிலாந்துல சார்லஸ் பிரெட்லான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஜெயிச்சு வந்து பார்லிமெண்ட்டுக்கு போனாரு. அங்க போன பிறகு அவர் என்ன சொல்றாரு, கடவுள் பேர்ல உறுதிமொழி நான் ஏத்துக்க மாட்டேன்ட்டாரு. நீங்க ஏத்துக்கலைனாக்கா நீங்க எம்பி பதவி போயிட்டா உடனே போயிடுச்சு. திரும்ப போய் எலெக்ஷன் நின்னாரு, ஜெயிச்சு வந்தார் ரெண்டாவது தடவை. திரும்ப கடவுள் பேர்ல உறுதிமொழி ஏத்துக்கணும்னு சொன்னா ஏத்துக்க முடியாதுன்ட்டான் சார்லஸ் பிரெட்லா. பாபா சாஹேப் சொல்ற விஷயம் இது கான்ஸ்டியூஷன் இந்த விவாதங்கள்ல அவன் ஏத்துக்க முடியாதுன்ட்டான். திரும்ப வந்து இப்ப எம்பி பதவி போயிடுச்சு. மூணாவது இடம் போய் நிக்கிறான். மூணாவது இடம் அவர் தான் ஜெயிச்சான், சார்லஸ் பிரெட்லா தான் ஜெயிக்கிறாரு. திரும்ப போய் என்ன பண்றாரு, வந்து நிக்கிறார். எங்க இதுக்கு பார்லிமெண்ட்ல. அவன் என்ன சொல்லிட்டான், வானாப்பா கடவுள் பேர்ல உறுதிமொழி ஏத்துக்காத, நீ வந்து உளமாற ஏத்துக்கோ, மனப்பூர்வமா ஏத்துக்கோன்னு சொல்லி அன்றையிலும் தான் சாலமொழி அஃபம் இந்த விஷயத்தை வந்து இந்த வரலாற்றை பாபா சாஹேப் ambedkar அவர்கள் அரசியல் நிர்ணய சபையில சொல்லி அங்கிருந்து தான் உங்களுக்கு வந்து இந்த வார்த்தை. இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் உளமாற என்று சொல்றான்ல, அதுக்கெல்லாம் மூலம் வந்து பாபா சாஹேப் ambedkar அவர்கள் தான். யாரு பாபா சாஹேப் ambedkar வந்து நம்ம எல்லாம் பேசுறோம். எல்லா இடத்துல சாதாரண மனிதர்ல இருந்து மிகப்பெரிய அறிவெல்லாம். மொத்தம் 22 சாப்டர்ஸ் இருக்குது, 395 சரத்துகள் இருக்குது. 395 சரத்தையும் 22 சாப்டர்களையும் அறிந்தவர்கள் ரெண்டே ரெண்டு பேர். ஒருத்தர் கௌதமா, இன்னொருத்தர் மறைந்த நம்முடைய அன்பு சகோதரர் இளவல் ஆம்ஸ்ட்ராங் அவங்க. ஏன்னா நாங்க அவ்வளவு மணிக்கணக்கில் அதில் பேசியிருக்கிறோம். ஒவ்வொரு சரத்தும் இது என்னன்னா அது என்னன்னா இங்க இருக்கிற பல பேருக்கு தெரியும், நான் சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா அது கான்ஸ்டியூஷனை பத்தி பேசுகின்ற பொழுது, அரசமைப்பு சட்டத்தை பத்தி பேசுகின்ற போது, உண்மையிலே வந்து இந்தியா தமிழ்நாட்டுல யாராவது ஒரு தலைவர் அரசமைப்பு சட்டத்தை பேசியிருக்கிறான்னு சொல்லி இது வழியா எனக்கு தெரிஞ்சுக்கிறேன். என்னோட வயதை சொல்லக்கூடாது, ஆனா எல்லாம் இதை சொல்லிடுறேன். நான் பல பேரை பார்த்தேன், ஆனா அவரை தவிர வேறு யாருமே பேசுறது கிடையாது. அதுல அவ்வளவு அவருக்கு வந்து அதுல ஒரு ஈர்ப்பு எப்பொழுதுமே எங்க இருந்தாலும் சரி. கான்ஸ்டியூஷன் PN Rao, Benagal Narasinga Rao எப்படி உருவாச்சு, பேசிக் ஸ்ட்ரக்சர்னா என்ன, எப்படி உருவாச்சு, அது அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை என்ன, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னா என்ன. கடைசியா ஒன்று சொல்றேன், இந்த மாட்டுக்கறி பத்தி ஒரு விஷயம். என்னடா இது இப்ப இந்த கான்ஸ்டியூஷனுக்கு மாட்டுக்கறிக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கலாம். பாபா சாஹேப் ambedkar அவர்கள் எழுதுகின்ற போது கவு ஸ்லாட்டர்னு சொல்லுவோம். அதாவது பசுவதை தடுப்பை பத்தி கான்ஸ்டியூஷன்ல கிடையாது. என்ன பண்றாங்க, அவன் வந்து பார்க்கவான்னு ஒரு ஆள், பார்க்கவா, அவன் என்ன பண்றான், ஒரு திருத்தம் கொண்டு வரான். கவு ஸ்லாட்டரை நீங்க ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல அடிப்படை உரிமைகளை வைக்கணும்னு சொல்லி. அதுக்கு அடுத்தது சேத் கோவிந்ததாஸ்ன்னு ஒருத்தர், அவர் என்ன பண்றாரு, இந்த கவுல வந்து என்னென்ன வரும்னா கண்டுக்குட்டி, காளை மாடு, எரும மாடு, இதெல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நீங்க கவு ஸ்லாட்டரை வந்து இதுக்குள்ள வந்து நீங்க ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல அடிப்படை உரிமையில வைக்கணும்னு சொல்லி எல்லாம் திருத்தம் கொண்டு வராங்க. இதுக்கு நேரு காலத்திலிருந்து அந்த அரசாங்கம் என்ன பண்றான், ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் ஒரு கமிட்டி, எக்ஸ்பர்ட் கமிட்டி போடுறான். இந்த கவு ஸ்லாட்டரை அரசமைப்பு சட்டத்துல வைக்கலாமா வானாவான். இதுக்காக என்ன பண்ணாங்கன்னாக்கா, அந்த குழு இருக்குது இந்தியா முழுக்க, அப்ப இருக்கிற RSS Hindutva gang ஊரு இந்தியா முழுக்க அங்கங்க அங்க கலவரம், கவு ஸ்லாட்டரை உள்ள வை, அடிப்படை உரிமையில வை, அடிப்படை உரிமை. பார்த்தார் பாபாசாஹேப் ambedkar அவர்கள், அப்படியா அடிப்படை உரிமையில வைக்கணுமா, சரி எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்தார். சேத் கோவிந்ததாசருடைய இது வந்து ரிஜெக்டட், அவருடைய இது அமெண்ட்மெண்ட் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. தென் இவருது யாரு, பார்கவா, கவுன்சிலாட்டரை கேட்டல நான் வைக்கிறேன், எங்க வச்சார் தெரியுங்களா அதை? இன்னைக்கு அரசமைப்பு சட்டத்துல டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசின்னு சொல்லுவோம். அதுல வந்து அரசமைப்பு இது நெறிமுறை கோட்பாடுகள்னு ஒரு மூணாவது நாலாவது அதிகாரம். அதுல நாலாவது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னாக்கா 48வது சரத்தா அது இருக்கும் கவுன்சில். அதுல என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நாங்க வந்து கவுன்சிலாட்டர்ல என்ன போட்டிருப்போம்னாக்கா, நாங்க எருமாட்டு கறியை தான் வந்து வெட்டினோமே தவிர பசுமாட்டு கறியை வைக்கல. நீங்கெல்லாம் வந்து கேரளா சமாஜெல்லாம் போனீங்கன்னாக்கா அவங்களாம் வச்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு கறி சாப்பிடலாம், மாட்டு கறிக்கு தடை இல்லை, ஆனா எருமாட்டை வெட்டக்கூடாது. ஆனா பாபா சாஹேப் என்ன பண்ணாருன்னா, அதை அரசின் நெறிமுறை கோட்பாடுல வைத்து விட்டார். பண்டமண்ட ரைஸ்ல பண்டமண்டை வச்சிருந்தா என்ன ஆயிருக்குன்னா, டெய்லி ஒருத்தன் கேஸ் போடுவான், பண்டமண்ட ரைஸ்ல கவுஸ் லாட்டர் இருக்குது, அதனால வந்து யாருமே வந்து அதை வெட்டக்கூடாதுன்னாரு. ஆனா பாபா சாஹேப் வந்து அவருடைய பிரெயின் எப்படிப்பட்ட பிரெயின், சாதாரண பிரெயினா, அதை அவருடைய பிரெயினை யூஸ் பண்ணி directive principle of state policy, அரசமைப்பு நெறிமுறை கோட்பாடுகளை அதில் 48வது சரத்தை இன்னைக்கு இருக்குது, அதை வச்சாரு. இன்னைக்கு எவன் கேஸ் போட்டாலும் அது செல்லாது, யார் வேணா என்ன பண்ணிக்கலாம். அப்ப பாபா சாஹேப் ambedkar அவர்கள் அன்றைய தினமே பசுக்கு என்ன திடீர் புனித வழிபாடு, அந்த காலத்துல எல்லாமே பிராமணர்கள் பார்ப்பனர்கள் உட்பட எல்லாமே மாட்டு இறைச்சி சாப்பிட்டான். திடீர்னு ஏன் மாட்டு இறைச்சி விட்டான்? ஏன் விட்டான்னா பௌத்தர் வந்து உயிர்களை கொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்ப பௌத்தத்தை அழிக்கணும்னா என்ன பண்ணணும்? மாட்டிறைச்சி, அதான் இறைச்சி சாப்பிட்றத மட்டும் விடக்கூடாது, வெஜிடேரியனா அதாவது மரக்கறி காய்கறி உணவை சாப்பிட்றோம்னா மாறணும் அப்படின்னு மாறி அந்த பசு வழிபாட ஒரு யுக்தியா டாக்டிஸா வந்து யூஸ் பண்ணாங்க. அதான் பாபா சாஹேப் அதை நல்லா புரிஞ்சவர். அதனாலதான் என்ன பண்ணாருன்னா அதை வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல வைக்காத கவுன்சிலர். இன்னும் நிறைய விஷயங்கள் பேக்வேர்டுன்ற வார்த்தை நண்பர்களே, இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். PN Rao எழுதுறாரு அந்த கான்ஸ்டியூஷன் என்ன பண்ணாருனாக்கா, பேக்வேர்டுன்ற வார்த்தையில Any class of citizen if not adequate representation வரும். போதுமான அளவு பிரதிநிதித்துவம் இல்லை என்று சொன்னால் யார் வேணா வந்து ரிசர்வேஷன் கேட்கலான்னு எழுதிட்டான். பாபா சாஹேப் பார்த்தாரு, இது என்னையா இது, யார் வேணா ரிசர்வேஷன் எப்படியா கேட்க முடியும்? எடுத்தாரு. எனி கிளாஸ் ஆஃப் சிட்டிசனுக்கு நடுவுல any backward class of citizen அப்படின்னு எழுதினாரு. இன்னைக்கு பேக்வேர்டு தான் அவருக்கு செருப்பால போடுறான். ஆனா இந்த பேக்வேர்டுன்ற வார்த்தையை கான்ஸ்டிடியூஷன்ல போட்டதே பாபா சாஹேப் ambedkar அவர்கள் தான். அவர் போடலனாக்கா அப்ப கேட்டா டி கிருஷ்ணமாச்சாரி கேட்கிறாரு, என்னங்க உங்களுக்கு தேவையானதை நீங்க போட்டீங்க, நீங்க ஏங்க பேக்வேர்டுன்னு போட்டீங்க? அவர் சொன்னாரு, பேக்வேர்டுக்கும் சாப்பாடு இல்லை, சோறு கிடையாது, இவனுக்கும் சோறு இல்லை, எஸ்சிக்கும் சோறு கிடையாது, இவனுக்கும் துணி கிடையாது, அவனுக்கும் துணி கிடையாது, இவனுங்க தங்கறதுக்கு வீடு கிடையாது, அவனுங்க தங்கறதுக்கு கிடையாது. பேக்வேர்டு கொஞ்சம் ஜாதி பெருமை பேசுவான், அவனை வந்து வறுமையில வாழ்றவன் தான், அவனுக்கு ரிசர்வேஷன் தேவை என்று பாபா சாஹேப் ambedkar அவர்கள் பேக்வேர்டு என்ற வார்த்தையை போட்டார். விவாதத்துல இதெல்லாம் படிச்சு பார்த்தாக்கா நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க, சாதாரண விஷயம் இல்லை பாபா சாஹேப் பண்ணதெல்லாம். ஆனா நேரு என்ன பண்ணாருன்னா எல்லா சிஎம்கள் லெட்டர் எழுதினார், இந்தியாவுல பேக்வேர்டுக்கு ரிசர்வேஷன் கொடுத்தீங்கன்னா இந்தியா தேர்ட் ரேட் கண்ட்ரியா மாறிடும், அதனால பேக்வேர்டுக்கு ரிசர்வேஷன் தராதீங்கன்னு சொன்னவரு யாரு? பண்டிட் ஜவஹர்லால் நேரு. ஆனா பாபா சாஹேப் ambedkar அவர்கள் பேக்வேர்டுக்கும் ரிசர்வேஷன் வேண்டும் வேண்டும் சொல்லி எனக்கு முன்னால் பேச சொன்னாங்க. ஆர்டிகல் 340 தனியா வந்தது, பேக்வேர்டுன்ற வார்த்தையே வந்து கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. இதெல்லாம் உருவாக்குனவர் பாபா சாஹேப் ambedkar அவர்கள். பாபா சாஹேப் ambedkar அவர்கள் என்ன நினைச்சாருன்னா, எஸ்சி பிசி எல்லாம் வேறுபாடுலாம் கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான். அதனாலதான் இந்திய மக்களுக்கு நாம் we the people of இந்தியான்னு அதை உருவாக்கினார். அதனால இந்த இந்திய அரசமைப்பு சட்டம் என்பது பாபா சாஹேப் ambedkar அவருடைய, அது எப்பவுமே பாபா இந்திய அரசமைப்பு சட்டம் இருக்கின்ற வரையில் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய புகழ் ஓங்கி ஒலிக்கும். அதே போல வந்து பாபா சாஹேப் ambedkar வந்து அவரை யாருமே எங்க ஒரு காலத்துல தங்க ஊசினா கண்ணில் குத்திக்க முடியுமான்னு கேட்டான், அவெல்லாம் இன்னைக்கு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணுன்றான். நான் சொல்றேன் யாருன்னு தெரியும். அரசமைப்பு சட்டத்தை தங்க ஊசினா ambedkar எதிராக குத்திக்க முடியுமான்னு கேட்ட ஆளுங்கெல்லாம் இன்னைக்கு விழா எடுக்கிறாங்க அரசமைப்பை பாதுகாப்புன்னு சொல்லி. அப்போ அந்த அரசமைப்பு சட்டம் எவ்வளவு முக்கியம் பாருங்க. அதனால அரசமைப்பு சட்டத்தை நாம் பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம். பாபா சாஹேப் அம்பேத்கருடைய புகழ் அதன் மூலம் வந்து நிலைநிறுத்தப்படும். பாபா அம்பேத்கருடைய புகழ் எங்க உலகம் முழுக்கும் பரவுகின்ற பொழுது அதை தமிழகம் முழுவதும் பரப்பி ambedkar ஆம்ஸ்ட்ராங்குடைய புகழும் பரவும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
செயல்படுத்து, செயல்படுத்து,
செயல்படுத்து, செயல்படுத்து,
செயல்படுத்து, செயல்படுத்து,
செயல்படுத்து, செயல்படுத்து.
இந்திய அரசமைப்பு சட்டத்தினை
இந்திய அரசு சட்டத்தினை
செயல்படுத்து, செயல்படுத்து,
செயல்படுத்து, செயல்படுத்து.
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
சாதி மத இன மொழி
சாதி மத இன மொழி
பாகுபாடு இன்றி,
பாகுபாடு இன்றி
இந்தியா முழுமையிலும் செயல்படுத்து,
இந்தியா முழுவதும் செயல்படுத்து,
இந்தியா முழுமையிலும் செயல்படுத்து,
இந்தியா முழுவதும் செயல்படுத்து.
மாநில அரசே, மாநில அரசே,
மாநில அரசே, மாநில அரசே,
விழிப்புணர்வு ஏற்படுத்து, விழிப்புணர்வு ஏற்படுத்து,
விழிப்புணர்வு ஏற்படுத்து, விழிப்புணர்வு ஏற்படுத்து.
இந்திய அரசியலமைப்பு தினத்தின் விழிப்புணர்வை ஏற்படுத்து,
இந்திய அரசு சட்டத்தின் விழிப்புணர்வை ஏற்படுத்து.
மாநில அரசே, மாநில அரசே,
மாநில அரசே, மாநில அரசே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
மத்திய அரசு வழங்கிடும்,
மத்திய அரசு வழங்கிடும்
எஸ்சி எஸ்டி சிறப்பு நிதியை
எஸ்சி எஸ்டி சிறப்பு நிதியை
திருப்பி அனுப்பி இந்த மக்களுக்கு துரோகம் இழைக்காதே,
திருப்பி அனுப்பி துரோகம் செய்யாதே.
எஸ்சி எஸ்டி சிறப்பு நிதியை
எஸ்சி எஸ்டி சிறப்பு நிதியை
மக்கள் முன்னேற்றத்திற்காக,
மக்கள் முன்னேற்றத்துக்காக
முழுமையாக செயல்படுத்து,
முழுமையாக செயல்படுத்து,
முழுமையாக செயல்படுத்து,
முழுமையாக செயல்படுத்து.
ஜெய் ஹிந்த்.
ஜெய் பீம்.